சொத்து பிரச்சனையில் அடியாட்களை வைத்து தாக்குவதாக எழுந்த புகாரில் திமுக கவுன்சிலர் அவரது கணவர் தலைமறைவானதாக தகவல் வெளியாகியுள்ளது. சென்னை மயிலாப்பூர் நூற்றி இருபத்தி நான்காவது வார்டு கவுன்சிலர் விமலாவின் கணவர் கிருஷ்ணமூர்த்தி மீது ஏற்கனவே நில மோசடி உட்பட பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இவருக்கும் அவரது சகோதரர் உமா மகேஸ்வரனுக்கும் இடையே சொத்து பிரச்சினை உள்ள நிலையில் இதில் உமா மகேஸ்வரனுக்கு உதவியாக இருந்ததாக அடியாட்களுடன் முதியவர் ஒருவரை வீடு புகுந்து தாக்கி கொலை மிரட்டல் விடுத்ததோடு அவரை மாற்றுத்திறனாளி மகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக புகார் எழுந்துள்ளது. அதனை படம் பிடித்து மிரட்டுவதாக அளிக்கப்பட்ட புகாரில் கிருஷ்ணமூர்த்தி மீது ஆறுக்கும் மேற்பட்ட பிரிவுகளின் கீழ் தாழம்பூர் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் சகோதரர் கிருஷ்ணமூர்த்தி மீது மாவட்ட ஆட்சியர், மாநகராட்சி ஆணையர் அலுவலகத்தில் உமா மகேஸ்வரன் புகார் அளித்துள்ளார். இதனை அறிந்த திமுக கவுன்சிலர் விமலா கணவர் கிருஷ்ணமூர்த்தி தலைமறைவானதாக கூறப்படுகிறது.
இந்த மாதிரி என்னை இஷ்டு போட்டு அடிச்சு இந்த மாதிரி பண்ணி என் பொண்ணை வந்து இந்த மான மானபங்கப்படுத்திட்டாங்க. இதே ப மனநல பாதிப்புனால வந்து அந்த தோஷத்துக்கு வந்து ஓவராகுது அது. அதனால் அது கத்துது. இப்போ அதனால் இப்போ டென்ஷன் ஆகி இப்போ ரொம்ப தெரு தெருவாக அந்த மாதிரி சுற்றி நிற்குது அது. இப்போ பக்கத்து வீடு இவங்க கையில் பேசக்கூடாது, இவங்க கையில் செய்யக்கூடாது, எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது, ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடாது, நீ மேலே போகக்கூடாது அப்படின்னு. ம் அவர் நிலமை சரியில்லை அது அப்படின்ட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிக்கின்னு இதே மாதிரி பண்ணிக்கின்னு கூட கிருஷ்ணமூர்த்தி எப்போ வந்தாலும் சரி அஞ்சு பேர் ஆறு பேர் இல்லாத வரமாட்டா. இந்த இது வந்து இருபத்தி ஆறு என்னை வந்து பல முறை நானும் பொறுத்தேன் சார். என்னால் முடியாது தான் நான் போய் நான் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டேன்.
பண்றது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபோர் டிவிஷன் விமலாவோட ஹஸ்பண்ட், அவங்க தூண்டுதல் பேர்ல அவங்க ஹஸ்பண்ட் அடியாட்களோடு வந்து இங்க பிரச்சனை பண்றாரு. அடிக்கடி இது தொடர்ந்து பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. இந்த தாட்டி அவரோட கதவு தாப்பால எல்லாம் உடைச்சி அவரை அடிச்சு போட்டு அவங்க பொண்ணு பொண்ணுகிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணி அதெல்லாம் போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு, நீ இனிமே இதுக்கு மேலே நீ அவங்களுக்கு எதனா ஹெல்ப் பண்ணனா இதை நான் வந்து ஆன்லைன்ல போட்டுருவேன், அவங்களுக்கு எந்த ஹெல்ப்பும் பண்ணக்கூடாது, நீ மேலேயே போகக்கூடாது, என் வீட்டுள்ள காலை வைக்கக்கூடாது, என் வீட்டில் குடுத்தனம் இருக்கிறவங்கள நீ எ- எ- எதனா நீ சொன்ன எதனா செஞ்சேன்னா உன்னை நான் கொன்று போட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி இதே தொடர்ச்சியாக மிரட்டிட்டே போயிட்டு இருக்காரு. டிசி டிசியை போய் பார்த்தோம், ஏசியை பார்த்தோம், அப்புறமா இன்ஸ்பெக்டர் கிட்ட வந்து இப்போதான் வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இருபத்தி நாலாம் தேதி போட்டாங்க. இது இது வரைக்கும் அவங்க மேலே ஏழு எஃப்ஐஆர் கிட்ட இருக்கு சார். இங்கே நாவலூர் ஸ்டேஷன்லேயே ரெண்டு ரெண்டு எஃப்ஐஆர் இருக்கு, இதோட மூணாவது எஃப்ஐஆர். இந்த ரெண்டு எஃப்ஐஆருக்குமே அவங்க ரிமாண்டும் பண்ணல, எதுவும் பண்ணல.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.